Welcome to Harsha Properties. உங்கள் கனவுகளை எங்களோடு சேர்ந்து நிஜமாக்குங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கும் நம்ம திண்டுக்கல் பக்கத்தில் இருக்கிற கோவிலூரில் தாங்க இருக்கோம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு ரெண்டு ஏக்கர் இருபது சென்ட் நிலத்தை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த இடம் ஒரு பசுமையான மலையை ஒட்டி தாங்க இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்துக்கு ஒரு இருபது அடி பாதையும் இருக்குங்க. இடம் எக்ஸாக்டாக எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா karur to திண்டுக்கல் பைபாஸ்லேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் தாங்க இருக்குது. இந்த இடம் மலையை ஒட்டி இருக்கனால நமக்கு கிரவுண்ட் வாட்டர் இருக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. இந்த இடத்துக்கு நம்ம கஸ்டமர் கோட் பண்ணுற ப்ரைஸ் எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா நிஜமாக நீங்கள் ஆச்சரியப்படுவீங்க. அவங்க கோட் பண்ணுற ப்ரைஸ் பர் ஏக்கருக்கு அஞ்சரை லட்சம் மட்டும்தாங்க. ஆமாங்க, வெறும் அஞ்சு புள்ளி அஞ்சு லட்சம் மட்டும்தான் அவங்க கோட் பண்ணுறாங்க. இன்றைக்கி நிலவரப்படி அதுவும் கோவிலூரை பொறுத்த வரையில் இந்த இடம் வந்து மிக மிக குறைஞ்ச விலையில் வந்திருக்குங்க. இது ஹர்ஷா ப்ராப்பர்ட்டிஸோட சப்ஸ்கிரைபருக்கும் சரி வியூவருக்கும் சரி இது எங்களோட பர்சனல் சஜஷன். ஸோ இது வந்து ஒரு நல்ல சாய்ஸாக இருக்குன்றது எங்களோட சஜஷன். இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டாக அமையுன்றதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. யாரெல்லாம் விவசாய கனவை நிறைவேற்ற ஒரு லோ பட்ஜெட் லேண்டாக எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கான நிலம் தாங்க இது.
அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்துல எந்த ஒரு வில்லங்கமும் இல்லை. உங்களுக்கு தேவைன்னா நீங்களும் ஈஸி போட்டு பார்த்துக்கலாம். ஸோ இன்னும் இந்த இடத்த பற்றி ஏதாவது டீட்டெயில்ஸ் தேவைப்பட்டுச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற எங்கள் நம்பருக்கு நீங்கள் எப்போ வேணால் கால் பண்ணலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் இனிமேல் வர்ற வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும்.